இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த சில மாதங்களாக பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தைக்கும் மகனுக்கும் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த பிளவு என்று சொல்லிக்கொண்டு இது சம்பந்தமாக ஊடகங்களில் தினந்தோறும் பாட்டாளி மக்கள் கட்சி செய்தி இல்லாத ஊடகங்களே இல்லை என்று சொல்லத்தக்க வகையில் அத்தனை ஊடகங்களும் இந்த பிரச்சனையைத்தான் பெரிதாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கின்ற உட்கட்சி பிரச்சனை தமிழக அரசியலை ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில்தான் எப்பொழுதும் காரியத்தில் கண்ணாக இருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள் சத்தமில்லாமல் ஒரு காரியத்தை செய்திருக்கிறார். அதை பார்த்துவிட்டு அனைவரும் ஆச்சரியத்தால் புருவத்தை உயர்த்துகிறார்கள். இன்னொரு பக்கம் மருத்துவர் ஐயா அவர்கள் செய்த அந்த செயலை பார்த்துவிட்டு அன்புமணி அவருடைய தரப்பு சற்றே பீதி அடைந்திருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். கடந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி கொட்டும் மழையிலும் லட்சக்கணக்கான பெண்களும் ஆண்களும் திரண்டு நின்ற ஒரு மகளிர் மாநாட்டை பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் நடத்தியது. அந்த மகளிர் மாநாட்டின் பொழுது பெய்த மழையிலிருந்து தன்னை தற்காத்து கொள்வதற்காக பலர் அமர்ந்திருந்த நாற்காலிகளை எடுத்து தலைக்கு மேலே வைத்து அந்த மழை நீர் மேலே விழாமல் பாதுகாத்து கொண்டார்கள். மழை நின்றவுடன் அந்த நாற்காலியை அப்படியே சிந்தாமல் சிதறாமல் உடைக்காமல் இருந்த இடத்தில் அப்படியே வைத்தார்கள். அந்த அளவிற்கு கட்டுப்பாட்டுடன் ஒரு மாநாடு நடத்தப்பட்டது. நடத்தி காண்பித்தார் மருத்துவர் ஐயா அவர்கள். சமீபத்தில் மதுரையிலே நடந்த நடிகர் விஜய் நடத்திய மாநாட்டில் ஆயிரக்கணக்கான நாற்காலிகள் உடைத்து நொறுக்கப்பட்டது. இப்படிப்பட்ட அவலத்தை அந்த மாநாடு சந்தித்தது. ஆனால் நெருக்கடியான காலகட்டத்தில் நடத்தப்பட்டாலும் இன்றைக்கு ஊடகங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்களே, பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு பிரிவாக இருக்கிறது என்று சொல்லப்படுகின்ற இந்த நேரத்திலும் கூட இப்படி இராணுவ கட்டுப்பாடு மிக்க ஒரு மாநாட்டை நடத்தி முடித்த மருத்துவர் ஐயா அவர்கள் அதற்கு பிறகு ஆகஸ்ட் 17ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டத்திற்கு அருகிலே இருக்கின்ற, இன்னும் சொல்லப்போனால் பாண்டிச்சேரிக்கு அருகிலே இருக்கின்ற சங்கமித்ரா திருமண மண்டபத்தில் பொதுக்குழுவை கூட்டினார். அந்த பொதுக்குழுவிலே இருந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு அன்புமணி அவர்கள் மீது 16 புகார்களை மருத்துவர் ஐயா அவர்களிடம் கொடுத்தார்கள். அந்த புகாரின் அடிப்படையில் அன்புமணியின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை செய்தது. அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழுவின் பரிந்துரையின் பேரில் அதற்கு பிறகு தைலாபுரம் தோட்டத்தில் கூடிய அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு, மருத்துவர் ஐயா தலைமையில் கூடிய அந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு அன்புமணி அவர்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியது. ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி வரை அந்த நோட்டீஸில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற புகாரின் மீது அன்புமணி விளக்கம் தர வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அந்த நோட்டீஸில் கொடுக்கப்பட்ட புகாருக்கு இதுவரை எந்த விளக்கமும் வரவில்லை. அன்புமணி அவர்கள் ஐயா அவர்களை சந்திக்கவில்லை. அதற்கு பிறகு அரசியல் காட்சிகள் வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. இணையதளம் சூடாகி கொண்டிருக்கிறது. இணையதளங்களில் இதற்கு முன்பு அன்புமணி அவருடைய ஆதரவாளர்கள் தான் இணையதளத்தை அதிகம் ஆக்கிரமித்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது போக போக மருத்துவர் ஐயாவிற்கு ஆதரவாக இணையதளங்களில் ஒரு மிகப்பெரிய கூட்டம் களமாடி கொண்டிருக்கிறது. இணையதளம் சூடாகி கொண்டிருக்கிறது. அன்புமணி ஆதரவாளர்கள் குறைந்து விட்டார்கள். ஐயாவின் ஆதரவாளர்கள் சொல்ல முடியாத அளவிற்கு, எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு ஆதரவாளர்கள் அதிகமாகிவிட்டார்கள். ஆனால் இதை பற்றி பேசுவது நம்முடைய நோக்கம் அல்ல. நாம் பேச வந்த முக்கியமான செய்தி இன்னொன்று. ஏற்கனவே மருத்துவர் ஐயா அவர்கள் திமுகவுடன் தான் கூட்டணி வைக்கப் போகிறார். அந்த வேலையைத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் GK மணி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பூசாரி என்றெல்லாம் பல்வேறு விமர்சனங்களை வைத்தார்கள். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால் மருத்துவர் ஐயா அவர்கள் சத்தமில்லாமல் ஒரு வேலையை செய்திருக்கிறார். அதுதான் திமுக ஆட்சிக்கு மறைமுகமாக மருத்துவர் ஐயா கொடுத்த நெருக்கடி. அவருடைய அந்த நெருக்கடியை பார்த்துவிட்டு திமுகவின் முக்கிய பிரமுகர்கள் தற்பொழுது கூடி ஒரு ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். அப்படி என்ன நெருக்கடியை மருத்துவர் ஐயா கொடுத்தார்? கடந்த மாதம் விழுப்புரத்தில் அன்புமணி அவர்கள் ஒரு பெரும் கூட்டத்தை திரட்டி வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை உடனே திமுக அரசு கொடுக்க வேண்டும், ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனே நடத்த வேண்டும் என்று ஒரு கோரிக்கையை வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார். அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்களும் ஆதரவு தெரிவித்திருந்தார். ஏனென்று கேட்டால் சமூக நீதிக்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்து கொண்ட மருத்துவர் ஐயா அவர்கள், அவரை ஏற்றுக்கொண்ட தொண்டர்கள், யார் இடஒதுக்கீட்டிற்கு போராடினாலும், யார் சமூக நீதிக்காக போராடினாலும் அவர்களை ஆதரிப்பார், அவர்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துவார். அந்த அடிப்படையில் தான் அன்புமணி அவருடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று அந்த இடஒதுக்கீட்டுக்காக நடத்திய ஆர்ப்பாட்டத்தை ஆதரித்தார். நாமும் ஆதரித்தோம். நாமும் அந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தோம். ஆனால் அன்புமணி அவர்கள் அதற்கு பிறகு 100 நாள் நடைப்பயணம் என்று ஒரு திட்டத்தை அறிவித்துவிட்டு அந்த இடஒதுக்கீட்டு கோரிக்கையை பிரதானமாக வைக்காமல் உரிமையை மீட்போம், தமிழர்களுடைய உரிமையை மீட்கப் போகிறோம் திமுக அரசிடம் என்று சொன்னார். அதே அன்புமணி அவர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டு உரிமையை பெறுவோம் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து தமிழர்களுடைய உரிமையை மீட்போம் என்று சொல்லியிருந்தால் இன்னும் அன்புமணி அவர்களுக்கு ஆதரவு பெருகியிருக்கும். ஆனால் அன்புமணி அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்தவர்கள் அப்படி சரியான ஆலோசனையை கொடுக்காமல் அன்புமணி அவர்களை ஏமாற்றி விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் தான் ஏற்றுக்கொண்ட சமூக நீதி கொள்கை, வன்னியர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பிற்கான இடஒதுக்கீடு, அதையே தன்னுடைய உயிர் மூச்சு கொள்கையாக வைத்திருக்கின்ற மருத்துவர் ஐயா அவர்கள் திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்தார். என்னவென்று கேட்டால், வெகு விரைவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கான தனி உள் ஒதுக்கீட்டை உடனே வழங்க வேண்டும் என்று தற்பொழுது திமுக அரசுக்கு ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்கிறார். இது சம்பந்தமாக உடனடியாக கூடிய திமுகவுடைய முக்கிய பிரமுகர்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை கொடுக்காமல், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை சந்தித்தால் வட தமிழகத்தில் திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும். கிட்டத்தட்ட வட தமிழகத்தில் திமுக குறைந்த ஓட்டுக்கள் வித்தியாசத்திலாவது பல சட்டமன்ற தொகுதிகளில் தோற்கக்கூடிய அவலம் வந்து நேர்ந்துவிடும். ஆகவே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை எப்படியாவது கொடுத்தாக வேண்டும். அதே நேரத்தில் அந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களில் இருக்கின்ற மற்ற சமூகங்களையும் திருப்தி செய்ய வேண்டும். வன்னியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உள் ஒதுக்கீடு யாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில், மற்ற சமூகங்களிடமிருந்து எதிர்ப்பு வராத வகையில் அந்த இடஒதுக்கீட்டை எப்படி கொடுக்கலாம் என்று இப்பொழுது அவசர ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு, ஜாதிவாரி கணக்கெடுப்பை உடனே நடத்த வேண்டும். உடனே நடத்தினால் ஒரு 3 மாதங்களுக்குள் அனைத்து ஜாதிக்கும் இடஒதுக்கீட்டை கொடுத்து விடலாம். இந்த தீர்வையும் மருத்துவர் ஐயா அவர்களே சொல்லியிருக்கிறார். இந்த தீர்வை காலங்காலமாக கடந்த பல ஆண்டுகளாக மருத்துவர் ஐயா அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். அன்புமணி அவர்கள் 100 நாள் நடைப்பயணம் சென்று சாதிக்க முடியாததை மருத்துவர் ஐயா அவர்கள் அமர்ந்த இடத்திலிருந்து சாதிக்கப் போகிறார் என்பதுதான் இப்போதைக்கு இருக்கின்ற நிலவரம்.
வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு, அதிலே அடுத்த கட்ட நடவடிக்கை, அதற்கு அடுத்துதான் கூட்டணி யாரோடு என்பதை பற்றியெல்லாம் ஐயா முடிவெடுப்பார் என்று பல விபரம் தெரிந்த அரசியல் வட்டாரங்கள் கூறிக்கொண்டிருக்கிறது. மருத்துவர் ஐயா அவர்களின் இந்த ராஜதந்திர நடவடிக்கை, இந்த சாதுரிய நடவடிக்கை, அமைதியாக இருந்து கொண்டு காரியத்தை சாதிக்கின்ற அந்த பேராற்றல், தொடர்ந்து போராளியாக போர்க்களங்களை சந்தித்தவர் இப்பொழுது அமைதியாக அமர்ந்த இடத்திலிருந்து ஆளுகின்ற அரசை ஆட்டி வைக்கக்கூடிய தன்னுடைய திறமையின் மூலம், தன்னுடைய தனி திறமையின் மூலம் திமுக அரசுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறார். வெகு விரைவில் ஒரு நல்ல தீர்வு வன்னியர்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் மூலம் மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் ஒரு மிகப்பெரிய விஸ்வரூபம் எடுப்பார். அவருடைய விஸ்வரூபம்தான் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை தீர்மானிக்கப் போகிறது. அந்த தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கப் போகிறது. வெற்றி பெறுகின்ற பக்கம்தான் மருத்துவர் ஐயா இருப்பார் என்று இப்பொழுதே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்புமணி அவர்கள் அருகிலே இருந்து அன்புமணி அவர்களுக்கு தவறான ஆலோசனைகளை கொடுத்து அன்புமணி அவர்களுக்கு தவறான வழியை காட்டி கொண்டிருக்கின்ற பல குறுக்கு புத்தி படைத்தவர்கள், அன்புமணி அவர்களுக்கு தவறான வழிகாட்டி கொண்டிருக்கின்ற அந்த அரசியல் பிழைப்புவாதிகளுக்கு ஐயா அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முடிவு பெரும் கிளியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஐயா அவர்கள் இன்னும் பல அதிரடி திட்டங்களை தேர்தல் நெருங்க நெருங்க நடைமுறைப்படுத்துவார் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.